பற்றுவது பந்தம், அப்பற்றுதல் வீடிஃது பரம வேதார்த்தம். பந்தம் என்றால் பற்றுவது. நாம் பற்றினாலும் சரி, நம்மை பற்றினாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, யார் மூலமாக வந்தாலும் சரி, துன்பம்தான். ஏன்? ஆசைதான் காரணம். விருப்பம் வெறுப்பு பந்தபாசம் என்றாகி வினையாகி மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து துன்புறுகின்றோம். ஆக வீடு பேறு கிட்ட நமக்கு தடையாக இருப்பது பற்று. எல்லா பற்றையும் விற்று புறப்பற்றை விட்டு இறைவன் திருவடியை மட்டுமே உறுதியாக பற்ற வேண்டும். உலகப்பற்று தென்துருவம் என்றால் இறைப்பற்று வடதுருவம். வடதுருவம் போக விரும்பினால் தென்துருவத்தை விட்டு விலகி வடதிசை நோக்கி நடக்க வேண்டும். அற்றது பற்றெனில் உற்றது வீடு. இது Avvaiyar வாக்கு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இது Thiruvalluvar வாக்கு. அதையேதான் திருவருட்பிரகாச வள்ளலாரும் புறப்பற்று போனவனுக்குத்தான் அகப்பற்று, அகம் பற்றி கொள்ளும், அருட்பெரும் ஜோதி ஆட்கொள்ளும், ஆண்டவன் அடி சேரலாம் என்று கூறி அருளியிருக்கிறார்கள். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும். உலகப்பற்று நீங்கினால் மோட்சம் கிட்டும். எப்படி? உலகப்பற்று நீங்கினால் மட்டும் போதாது, இறைவன் திருவடியை நம் கண்ணை பற்ற வேண்டும். கண்ணில் பற்றியிருக்கும் வினைத்திரை விலகினால்தான் கண் பற்றற்ற கண்ணாகும். கண்ணில் எந்த பற்றும் இல்லாது போனால்தான் பிறவிப்பிணி நீங்கும். அதற்கு கண் உள் ஒளியை பற்ற வேண்டும். கண்ணின் புறத்தே உள்ள வினையாகிய பற்று அற வேண்டுமானால், பிறவிப்பிணி போக வேண்டுமானால் கண்ணில் அகத்தே ஒளிரும் ஒளியை பற்ற வேண்டியது மிக மிக அவசியம். அகத்தே ஒளியை பற்ற புறத்தே வினை அறும். இதுவே gnanam. இதை புரிந்து அறிந்து உணர்ந்து தவம் செய்யவே, mukthi பெறவே இறைவன் அருளால் இம்மானிட பிறவி நமக்கு கிட்டியுள்ளது. இதற்குத்தான் பிறந்தோம். பிறவி பயன் பிறப்பறுப்பதே. இது வேதார்த்தம். வேதத்தின் அர்த்தம் பொருள். பிறப்பிற்கு காரணமான வினையை போக்கும் திருவடி தவம் எப்படி செய்வது என்பது பற்றிய விளக்கங்களை தந்து திருவடி தீட்சையும் தந்து கன்னியாகுமரியில் உள்ள thangajothignanasabai ஞான தொண்டாற்றி வருகின்றது. மேலும் திருவடி தீட்சை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள வள்ளல் யார் டாட் காம் என்ற இணையதளத்தை அன்பர்கள் பார்வையிடலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. திருவருட்பிரகாச vallalar திருவடிகளே சரணம் சரணம். ஞான சர்க்குரு திரு சிவசெல்வராஜ் ஐயா திருவடிகளே சரணம் சரணம்.